Hi guys, welcome back to Kumara channel. இன்னைக்கு நான் வந்து சிவன் வரைஞ்சிருக்கேன். சிவன் வரைஞ்சிருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பேஜ் காமிக்கிறேன். அந்த பேஜை ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏன் first page guys, first page என் பேர் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெயின்போ இருக்கும். ரெயின்போ. அதுக்கடுத்து பட்டர்ஃப்ளை, அதுக்கடுத்து மீனும் தொட்டியும், அடுத்து ஃப்ளாரு, அடுத்து இங்கே என்ன வரைஞ்சிருக்கேன், இது என்னமோ அது, இது ஃபிஷ்ஷு, இது காய்கறி, இது என்ன பேர் தெரியும், இது ஆமை. அடுத்து கிளி, இது கிளி. அதுக்கடுத்து இது பீச்சு, இந்த ஃபிஷ்ஷு. இங்கே ஃப்ராக் உட்காந்துருக்க மாதிரி வரைஞ்சிருப்பேன். இங்கே ஒன்று வரைஞ்சிருக்கேன். ஹார்ஸ் நான் வரையல, இந்த இது வரைஞ்சிருக்கேன். சரி, இந்த பேஜில் வரையில இந்த காக்கா வரைஞ்சிருக்கேன். அதுக்கடுத்து நாய்க்குட்டி வரைஞ்சிருக்கேன். அதுக்கடுத்து ஹவுஸ் வரைஞ்சிருக்கேன். அடுத்து இது வரைஞ்சிருக்கேன். அடுத்து ஃப்ளார் வரைஞ்சிருக்கேன். அடுத்து இது வரைஞ்சிருக்கேன். சரி, இது நான் வரையல, இது நான் வரைஞ்சிருக்கேன். இது நான் வரைஞ்சிருக்கேன். இது நான் வரைஞ்சிருக்கேன். இது நான் வரைஞ்சிருக்கேன். இந்தா சிவன், முருகன், முருகனுக்கு அடுத்து இந்த சிவன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.